சென்னை எண்ணூர் கடற்கரையில் கல்லூரி மாணவி உள்ளிட்ட நான்கு பெண்களின் உடல்கள் கரை ஒதுங்கியதால் அதிர்ச்சி. குளிக்க சென்றபோது விபரீதம் நடந்ததா என்று போலீசார் விசாரணை. சென்னை எண்ணூர் அருகே உள்ள கடற்கரையில் கல்லூரி மாணவி உள்ளிட்ட நான்கு பெண்களின் உடல்கள் கரை ஒதுங்கியதால் பரபரப்பு எழுந்துள்ளது. சென்னை எண்ணூர் பெரிய குப்பம் கடற்கரை பகுதியில் கல்லூரி மாணவி உள்ளிட்ட நான்கு பெண்களின் உடல்கள் கரை ஒதுங்கியது. இதனை அறிந்த அங்குள்ள மீனவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து விரைந்து வந்த போலீசார் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் மாணவி சாலினி, வேதகி செல்வம், பவானி, காயத்ரி என அடையாளம் காணப்பட்டது. இதில் தேவகி செல்வம் இலங்கை அகதிகள் முகாமில் தங்கியிருப்பவர் எனவும் மீதமுள்ளவர்கள் கும்மிடிப்பூண்டியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரியவந்துள்ளது. கடலில் குளிக்கும் போது இவர்கள் இறந்தார்களா அல்லது வேறு ஏதும் காரணமா என போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.